நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இப்போ உங்கள்கிட்ட யூனிக்கான வண்டியெல்லாம் இந்த டைம் இந்த அப்டேட்ல வேற லெவலில் வந்து இருக்கு.
ஆமாம்
எல்லா வண்டியிலுமே பாருங்க, இவங்ககிட்ட வந்து ஸ்பெசிஃபிக்காக டாப் மாடல் தான் அதிகமாக நிற்கும்.
ஆமாம்,
எல்லாமே கஸ்டமர் தேடுற வண்டியாவே எடுத்து நிப்பாட்டிருக்கீங்க.
எடுத்திருக்கு. ஆமாம், எல்லாமே சூப்பர் வண்டி. அதுலேயும் 3 வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர், ஆட்டோ
மாதிரி நீங்க நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, வண்டியை பார்த்தா உடனே எடுக்க தான் தோணும். அப்படிதான் வந்து இவங்ககிட்ட வண்டி எல்லாமே அவைலபிளா இருக்கு.
எல்லா கம்பெனி ரெக்கார்ட் சர்வீஸ் தான் இருக்கு. நீங்க கம்பெனில செக் பண்ணிக்கலாம். வண்டி இன்னும் உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனாக இருக்கு வண்டி. எல்லா வண்டியுமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா வண்டியும் பண்ணி கொடுத்துடலாம்.
சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே போதும்.
பண்ணி.
நீங்க மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 23 கிலோமீட்டர் பக்கம் வந்து இந்த வண்டியில உங்களால வந்து எடுக்க முடியும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம குமாரனை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கோம், நம்ம வெற்றி கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கான அப்டேட்ல என்னென்ன மாதிரி வண்டிலாம் நம்மகிட்ட நிக்கணும்?
ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு 6 வண்டி வந்திருக்கு. 6 வண்டியுமே சிங்கிள் ஓனர் செகண்ட் ஓனர் தான். 4 வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வண்டி செகண்ட் ஓனர். எல்லாருமே கஸ்டமர் கேட்காங்க, 3 ஓனர்னா ரேட்டு கொஞ்சம் சிங்கிள் ஓனர் செகண்ட் ஓனர்னா பிரச்சனை இல்லை, 10 ரூபா 20 ரூபா கூடனாலும் பிரச்சனை இல்லை, சிங்கிள் ஓனராக எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனாலே இந்த ட்ரிப்பு ஒரு 6 வண்டி, 4 ஓனர் சிங்கிள் ஓனர் தான், 2 வண்டி செகண்ட் ஓனர் எடுத்திருக்கு.
எல்லாமே கஸ்டமர் தேடுற வண்டியாவே எடுத்து நிப்பாட்டிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே சூப்பர் வண்டி. அதுலேயும் 3 வண்டி பார்த்தீங்கன்னா automatic gear, auto gear lady.
Automatic.
ஆமாம், ஆட்டோமேட்டிக். லேடிஸும் ஓட்டலாம், ஜென்ஸும் ஓட்டிக்கலாம். வண்டி சூப்பர் வண்டியாக இருக்குது.
இப்போ என்னென்ன வண்டிலாம் ஃபர்ஸ்ட் வேகனர் பார்க்க போறோம்.
அடுத்து வேகனர் இருக்குது. வேகனர் வந்து அதெல்லாம் டாப் மாடல். விஎக்ஸ்ஐல வந்து உங்களுக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாவில் வந்துடும், டாப் மாடலு.
ஓகே,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஐயன் பார்த்தீங்கன்னா 2013 சிங்கிள் ஓனர் தான்.
இயான் வந்து பெட்ரோல் கேஸு
உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்டோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10 VXI ஆட்டோமேட்டிக் கியர்.
automatic வண்டி.
அடுத்து பார்த்தீங்கன்னா i20 இருக்குது.
அடுத்து நிறைய பேர் கேட்குற i20 இருக்கு.
i20ல ஃபோர்ட்ஸ் வேரியன்ட் 2 ஓனர் வண்டி. அடுத்து ஆமாம், ZDI plus Swift Dzire பார்த்தீங்கன்னா ZDI plus single owner வண்டி, ஆட்டோமேட்டிக் கியர்.
நிறைய பேர் இது தேடிக்கிட்டே இருப்பாங்க. ZDI plus இல்ல
இதில் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா மைலேஜ் மட்டும் தான் கொஞ்சம் அதிகம் ஓட்டி இருக்கு.
ஆட்டோமேட்டிக்
அதுவும் கம்பெனி ரெக்கார்ட் சர்வீஸ் தான் இருக்குது. நீ கம்பெனியில் போய் செக் பண்ணிட்டு வரலாம்.
ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் தான்.
ஃபுல்லாக கம்பெனி ரெக்கார்ட் சர்வீஸ் தான் இருக்குது. நீ கம்பெனியில் செக் பண்ணிக்கலாம். வண்டி இன்னும் உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனாக இருக்குது வண்டி.
அடுத்து ஒன்னா சன்னி.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி. சன்னியில் டாப் மாடல் XV தான். 17 செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸும் கரெக்டாக தான் இருக்குது.
எல்லா வண்டியிலுமே பாருங்க, இவங்ககிட்ட வந்து ஸ்பெசிஃபிக்கா டாப் மாடல் தான் அதிகமாக நிற்கும்.
ஆமாம்.
இருக்கிறதுல அந்த வண்டியில என்ன டாப் மாடலோ அதான் பார்த்து பார்த்து எடுப்பாங்க.
ம்
லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில சிவாமிபுரத்துக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் இடையில தான் எங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு MGSA தோல் கிளினிக் இருக்கு, அதுக்கு கீழ்ப்புறமா வந்திருக்கு. நீங்க டேரெக்டாக வரும்போதே உங்களுக்கு போர்டு எல்லாமே விசிபிலிட்டி வந்து இதுலேயே வந்து இருக்கும். நீங்க டேரெக்டாக வந்துடலாம். ஸோ உங்க கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆனால் ஃபைனான்ஸ் சப்போர்ட் எல்லாரும் கேட்பாங்க கண்டிப்பாக.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த வண்டியில் இந்த 6 வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
மினிமம் அமௌண்ட் தான் கையில் வச்சிருப்பாங்க, பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லா வண்டியும் பண்ணி கொடுத்துடலாம்.
சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே போதும். நீங்க எவ்வளோ வேணும்னு கால் பண்ணி கேளுங்க.
பண்ணி கொடுத்துடலாம். ம்
உங்களுக்கு சிவில் இருக்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்களுக்கு வண்டி வேணும்னா நீங்க டேரெக்டாக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ நாளைக்குலாம் அந்த ஃபைனான்ஸ் டியூரேஷன் வந்து எவ்வளோ நாள் எடுக்கும்?
எப்படியும் உங்களுக்கு லோக்கல்னா ஒரு 3 நாள் 4 நாள்லாம் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு அதர் சைடு இருந்தால் ஒரு வாரம் தான் ஆகும் மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ள வண்டி இது கொடுத்துடலாம்.
ஒரு வாரத்துக்குள்ள பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கு, ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு, உள்ள இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லா டீடைல்ஸும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஹியூண்டாய் இயான் இன்னைக்கு அப்டேட்ல நம்ம வெற்றி கார்ஸ்ல வந்து வந்திருக்கு. LPG tank, round tank, company tank என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. ஹியூண்டாய் இயான்ல இது வந்து மேக்னா பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். மேக்னால பிளஸ் 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர். முக்கியமா ஸ்டெப்னி பாத்தீங்க அப்படின்னா குட் இயர் புது டயர் வந்து கிடக்குங்க. வண்டி பாடி அவுட்லைன் கலர் பாத்தீங்க அப்படின்னா சில்வர் கலர்ல வண்டி வந்து ஜம்முன்னு இருக்கு. அப்படியே பேக் சைடு வியூ பாருங்க. உங்களுக்கு நான் இப்போ பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நார்மலா ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு லக்கேஜ் வைக்கிற அளவுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து இருக்குது. அப்படியே வாங்க பேக் சைடு பாருங்க, ஸ்டெப்னியை பாருங்க, குட் இயர் டயர் வந்து போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு ரவுண்டு டேங்க், எல்பிஜி எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர் நல்லா குவாலிட்டியா இருக்கும். 2013 ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. கிட்டத்தட்ட 1 இயர் பக்கம் வந்து இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வரும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் அப்படி காமிக்கிறேன் பாருங்க, 1,03,000 வந்து ஓடி இருக்கு. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்கு. ஏசிலாம் நல்ல ஒரு ஒர்க்கிங்ல இருக்கு. ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். பேக் சைடு வியூலாம் பாருங்க, பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. கம்பெனி டேங்க் வந்து இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபா. 2,30,000 மட்டும் கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முக்கியமாக எல்பிஜி அண்ட் பெட்ரோலில் ஓடிக்கிட்டு இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வாங்க. நம்ம வெற்றி கார்ஸில் பேசி ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு நீங்கள் இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். ஆட்டோமேட்டிக் வண்டி கேட்குறீங்க ஒரு ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு, அதே மாதிரி லேடிஸ் பர்பஸ்க்கு ஒரு வண்டி தேடுறீங்க, இல்லை வீட்டில் கொஞ்சம் பெரியவங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கியர்லாம் அப் டவுன் பண்ணுறதுக்கு சில பேருக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி தான் ஆட்டோமேட்டிக் வண்டி. 2015 மாடல். இது பார்த்தீங்கன்னா ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன் அப்படியே லைவாக காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் பொறுத்தளவுக்கு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் இருக்குது. சைடுக்குலாம் பாருங்க, 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும், பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். கலர் தாங்க இந்த வண்டியில் ஹைலைட்னு சொல்லலாம். கலர் ஒரு யூனிக்கான கலர். பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ஸோ அப்படி நீட்டாக வச்சிருக்கிறாங்க. உள்ள இன்டீரியர் போகும்போது உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஸ்டெப்னியோட கண்டிஷன் பார்த்துலாம். ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு அதுவுமே உங்களுக்கு ஒரு 30 to 50 அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டி கலர் எஸ்பெஷலி சூப்பரான கலர். வண்டியோட மாடல் 2015. இன்சூரன்ஸ் வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் உங்களுக்கு இந்த வருஷம் எண்டு டிசம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஆட்டோமேட்டிக் கியர் முக்கியமாக. அதனாலேயே இந்த வண்டியை ஸ்பெசிஃபிக்காக தனியாக எடுத்துருவோம்.
வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 72,280 வந்து ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட வியூ பாருங்க. துல்லியமாக நம்ம சேனலில் என்ன உண்டோ இல்லை எல்லாத்தையும் கிளியராக காமிச்சிருவோம். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நியூ சீட் கவர் அடிச்சு போட்டுருக்காங்க. சும்மா கெத்தாக இருக்குது. ஃப்ளோர் மேட், கட் மேட் இருக்குது. ஒரு புது வண்டியை நம்ம ஓப்பன் பண்ணால் என்ன ஃபீல் இருக்கும் அந்த மாதிரி வந்துருக்குங்க. பேக் சைடு உங்களுக்கு நார்மல் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா. 2,90,000 சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வெற்றி கார்ஸ் வாங்க, வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், தெளிவாக இருக்கும், தரமாக இருக்கும். ரேட் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பேசி நல்ல ப்ரைஸ்க்கு கொடுப்பாங்க. இப்போ சொல்கிற ப்ரைஸ் 2,90,000 தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஹியூண்டாயில i20 சொல்லலாம். ப்ளூ கலர்ல வண்டி சும்மா மாசா எடுத்துட்டு வந்திருக்காங்க நம்ம வெற்றி கார்ஸ்ல. இந்த வண்டியோட டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 2012 மாடல். இந்த வண்டி ஹியூண்டாய் i20ல ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். அலாய்வீல்ஸ் எல்லாமே வந்து போட்டு அதே மாதிரி ஏர் பேக் எல்லாமே வரக்கூடிய ஆப்ஷன் இருக்கக்கூடிய இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க. இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கா சொன்னாங்க. 4 டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் 2 டயருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 90 இருக்கும். பேக் 2 பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியினுடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட். டீசலில் இது ஒரு சூப்பரான மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே சைட் லுக்லாம் பாருங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்து வந்துருது. ஸோ அன்லாக் பண்ணிக்கலாம். உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows. நிறைய பேர் கேட்டீங்க ஏதாச்சும் எனக்கு i20 இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. இன்னைக்கு அப்டேட்டில் நம்ம வெற்றி கார்ஸில் வந்து i20 கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பாருங்க, டேஷ்போர்டோட வியூ பாருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஆட்டோமேட்டிக் ஏசி இருக்குது, ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் வரும். 84,480 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டின்னு சொல்லலாம். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. பேக் சைடு வாங்க, அப்படி சும்மா தரமாக இருக்குது. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் வந்து இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2012, நம்பர் ஆஃப் ஓனர் இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கலர் எஸ்பெஷலி ஒரு சூப்பரான கலர் சொல்லலாம். இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டோம், கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, குறைச்சி கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் யூஸ் பண்ணுங்க. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த ஹியூண்டாய் i20யை வாங்கிக்கோங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட மாருதி சுசுக்கியில் Dzire ZDI plus top end model automatic கியரோட இருக்கு. டிசைர் ஓட்டணும்னு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். நான் வந்து மேனுவல் கியர்லாம் ஓட்டிக்கிட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கில் உங்களுக்கு ஒரு வண்டி அப்டேட்ல இருக்கு. அதுவும் சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். அதே மாதிரி டிஆர்எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்இடி டிஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. நம்பர் பாருங்க, நம்பர் ஹைலைட் TN 49 BR 201. நல்ல ஒரு ஃபேன்சி நம்பரோட இருக்கு. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க, சும்மா மாசா இருக்கு. கம்பெனியுடைய பிராண்டடான அலாய் வீல்ஸ் வந்து இருக்குது. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். அந்த டோர் சைடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரோம் ஃபினிஷிங், அதாவது அந்த குரோம் செட் எல்லாம் பண்ணியிருக்கிறது. இந்த வண்டிக்கு இன்னும் லுக்கு செம்மையா எடுத்து தூக்கி காமிக்குன்னு பார்க்கலாம்.
இந்த வண்டியோட ஃபியூல் டீசல், 2018, ஒரே ஓனர். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. வண்டி புஷ் ஸ்டார்ட் பட்டனோட வருது. இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்து வந்துடும். ஸோ கிட்ட வச்சுட்டு ஃபெதர் டச் ஓப்பன். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அழகாக ஓப்பன் ஆகும். உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியரில் ஃபீச்சர்ஸ் கொட்டி கிடக்கு. நாலு விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்து வருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க. எஸ்ஆர்எஸ் ஏர்பேக், உங்களுக்கு டியூல் ஏர்பேக் வந்துருது. கம்பெனி சர்வீஸில் இருக்கு, நீங்கள் செக் பண்ணிட்டே வரலாம். ஆட்டோமேட்டிக் ஏசி எல்லாமே வந்துருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. அப்படி பேக் சைடு சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. சும்மா லக்ஸரியாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நிறைய பேர் கேட்ட வண்டின்னு சொல்லலாம். டிசைர் 2018, 2018, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. இந்த நவம்பர் மாதம் வரைக்கும், அதாவது இந்த 2024 நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டாக இருக்குது. நம்பர் முக்கியமாக ஃபேன்சி நம்பரில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபா. 6,80,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. டிசைர் இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். ப்ளஸ் இப்போ வந்து பெட்ரோல் வண்டி தான் வருது. டீசல் வண்டி எதிர்பார்க்குறீங்க, அதுவும் டாப் எண்ட் மாடலாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை டேரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்க. உள்ள டச் ஸ்க்ரீன்ல இருந்து எல்லாமே போட்டு பக்கா வச்சிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றி கார்ஸ்ல இன்னைக்கு நம்ம ஆட்டோமேட்டிக் கலெக்ஷன் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் வேகனார். புது வண்டிலாம் எடுக்க போனா இன்னைக்கு 7.5 லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு நல்ல லோ கிலோமீட்டர்ல வண்டி ஓடின வண்டி ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்ட்டோட தேடுறீங்கன்னா இந்த வண்டி நீங்க தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க. VXI plus top end model. Front side லுக்லாம் பாருங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம் எல்லாமே வந்துடும். அலாய்வில் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. சைட் லுக்லாம் பாருங்க. 2017 கடைசி, 18 ரிஜிஸ்ட்ரேஷன். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்கு. அது மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வர்ற ஜனவரி 2025 வரைக்கும் உங்களுக்கு வந்து கரண்டாக இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்க. Rear defogger, back wiper and உங்களுக்கு ரிவர்ஸ்லேயே நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்குது. ரியர் டிஃபாகர் எல்லாமே வந்துருது. உள்ள இன்டீரியர் காமிக்கிற பாருங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது. முக்கியமாக ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய பேர் விரும்பக்கூடிய வண்டின்னு சொல்லலாம். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30,000 வந்து ஓடி இருக்கு. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் தான். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க. கிலோமீட்டர்ஸ் காமிக்கிறாங்க. டேஷ்போர்டோட அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் இருக்கு. வண்டி கலர் எஸ்பெஷலி இது ஒரு சூப்பரான கலர்னு சொல்லலாம். ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கு. பேக் சைடு பாருங்க அப்படி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,50,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. 2017க்கு 18, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. நாலு வீலுமே அலாய்வில் வந்துடும். VXI plus variant. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்தால் வெற்றி கார்ஸில் பேசி ஒரு சூப்பர் ரேட்டுக்கு இந்த வண்டியை எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வெற்றி கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம அப்டேட்ல பார்க்க வண்டி எல்லாமே நல்லா குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கு. அப்படி பார்க்கக்கூடிய ஒரு வண்டி தான் பார்த்தீங்கன்னா Nissan Sunny XV top end model. இருக்கிறதுலே top end model. Alloy wheels வந்துருது, ஏபிஎஸ் வந்துருது, ஏர் பேக் வந்துடும். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. உள்ள சீட் கவர்லாம் புஷ்ப சீட் கவர்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. வண்டியுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2017, 2017. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரீசனபிளான பிரைஸ் வந்து சொல்ல போறாங்க. பார்க்கிங் சென்சார், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து வந்துருது.
கலர் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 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 விதமான அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் பாருங்க, AC, power steering, power windows, dual airbag, ABS எல்லாமே வந்து வருது. சீட் கவர்ஸ் அவ்வளோ குவாலிட்டியாக போட்டிருக்கிறாங்க. இந்த சிடன் வண்டிக்கு அவ்வளோ தரமாக வந்து போட்டுருக்காங்க. ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸை பாருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வரும். பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸையும் பாருங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட் எல்லாமே வந்து வருது. நல்லா மெரிட்டாக இருக்குது வண்டி. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. டாப் அப்போசர்லாம் க்ளீனாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2017, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கடைசியில் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4,90,000 சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். இவங்க எடுக்கிற எல்லா வண்டியுமே இன்சூரன்ஸ் வந்து கரெக்டாக தாங்க இருக்குது. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரெக்டாக இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்படியே ஓட்டலாம். வண்டி அந்த அளவுக்கு டீசலுங்கும் போது உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு 23 கிலோமீட்டர் பக்கம் வந்து இந்த வண்டியில் உங்களால் வந்து எடுக்க முடியும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வெற்றி கார்ஸ்ல தான் இருக்குது. நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வெற்றி கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ இந்த நம்மகிட்ட நிற்கிற வண்டிகளுக்கு எல்லாமே எப்படி நான் வண்டி நீங்கள் எப்படி பார்த்து பார்த்து ஃபர்ஸ்ட் எடுத்துறீங்க? இப்போ இல்லை அதே மாதிரி ஏன்ட ஒரு வண்டி இருக்குன்னா எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறீங்களா?
ஆனால் எடுத்துக்கலாம். என்ன மாடல் இருந்தாலும் சரி, எஃப்சி இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி, வேலை இருந்தாலும் சரி, வேலை இல்லைனாலும் சரி, அதை கணக்கு பண்ணிட்டு எடுத்துக்கலாம். மார்க்கெட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம அதை செஞ்சு திருப்திப்படுத்தி கொடுத்துருவோம்
நம்ம வேலை இருந்தாலுமே அதை சரி பண்ணி கொடுத்து மறுபடியும் சேல் பண்ணிக்கலாம்.
வண்டி. நான் இப்போ உங்கள்கிட்ட யூனிக்கான வண்டியெல்லாம் இந்த டைம் இந்த அப்டேட்ல வேற லெவலில் வந்து இருக்கு.
ஆமாம்.
நிறைய வண்டிகள் சூப்பராக வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஆனால் இப்போ ரேட் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து சில பேர் கண்டிப்பாக ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்க இது ரேட் அதிகம்னா ஏன் நம்ம வந்து அதிகமாக இருக்குதா இல்லை நேரில் வரும்போது கம்மி பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆனால் இது வந்து இப்போ எடுத்தீங்கன்னா அதிகமாக இல்லை. நம்ம வண்டி வந்து எந்த வேலையுமே கஸ்டமர் கொடுப்பாங்கன்னு தெளிவாக எடுப்போம். அதனால 10 ரூபா நம்ம எடுக்கிறதே எக்ஸ்ட்ரா தான் எடுப்போம்.
இன்சூரன்ஸ் எல்லா வண்டியிலுமே மேக்ஸிமம் இன்சூரன்ஸ்ல இருக்கு.
எல்லாமே மேக்ஸிமம் கரண்டாக இருக்கும். இதில் வந்து இந்த 6 வண்டியில் ஒரு வண்டிக்கு மட்டும் தான் இன்சூரன்ஸ் இல்லை, எல்லா வண்டிக்குமே இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டியை பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து ரேட்டை பார்க்காங்க, வண்டியை நேரில் வந்து பாருங்க, வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அவன் சொன்ன மாதிரி நீங்க நேர்ல ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. வண்டியை பார்த்தா உடனே எடுக்க தான் தோணும். அப்படிதான் வந்து இவங்ககிட்ட வண்டி எல்லாமே அவைலபிளா இருக்கு. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல சூப்பரான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.